திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் ஐந்தாவது திருப்பதிகம். தலம் திரு அநேகதங்காவதம், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். நீடல் மேவு நிமிர் புன்சடை மேலோர் நிலாமுளை சூடல் மேவு மறையின் முறையாலோர் சுலாவு அழல் ஆடல் மேவும் அவர் மேய அநேகதங்காவதம் பாடல் மேவும் மனத்தார் வினை பற்றறுப்பார்களே. சூலம் உண்டு மழுவுண்டு அவர் தொல்படை சூழ் கடல் ஆலம் உண்ட பெருமான் தன் அநேகதங்காவதம் நீலம் உண்ட தடங்கண் உமை பாகம் நிலாயதோர் கோலம் உண்டளவில்லை குழாவிய கொள்கையே. செம்பின்னாரும் அதில் மூன்றெரிய சினவாயதோர் அம்பினால் எய்தருள்வில்லி அநேகதங்காவதம் கொம்பின் நேரிடையாளொடும் கூடி கொல்லேருடை நம்பன் நாமம் நவிலாதன நாயனல் ஆகுமே. தந்த திந்த தடம் என்று அருவித்திரள் பாய்ந்து போய் சிந்த வெந்த கதிரோனோடு மாசரு திங்களார் அந்தமில்ல அளவில்ல அநேகதங்காவதம் எந்தை வெந்த பொடி நீரணிவார்க்கு இடமாவதே. பிறையும் மாசு இல் கதிரோன் அறியாமை பெயர்ந்து போய் உறையும் கோயில் பசும் பொன்னணியார் அசும்பார் புனல் அறையும் ஓசை பறை போலும் அநேகதங்காவதம் இறையம் ஈசன் எம்மான் இடமாக உகந்ததே.
தேனை ஏறு நறுமா மலர் கொண்டு அடி சேர்த்துவீர் ஆனை ஏறும் அணிசாரல் அநேகதங்காவதம் வானை ஏறும் நெறி சென்று உணரும் தனை வல்லிரேல் ஆனை ஏறு முடியான் அருள் செய்வதும் வானையே. வெறுவி வேழம் இரிய கதிர்முத்தோடு வெண்பளிங்கு உருவி வீழ வயிரம் கொழியா அகில் உந்திவள் அருவி பாயும் மணிசாரல் அநேகதங்காவதம் மருவி வாழும் பெருமான் கழல் சேர்வது வாய்மையே. ஈரம் ஏதும் இலனாகி எழுந்த இராவணன் வீரம் ஏதும் இலனாக விளைத்த விளங்கலான் ஆரம் பாம்பது அணிவான் தன் அநேகதங்காவதம் வாரமாகி நினைவார் வினையாயினமாயுமே. கண்ணன் வண்ண மலரானோடும் கூடியோர்க்கு ஐயமாய் என்னும் வண்ணம் அறியாமை எழுந்ததோராரழல் அண்ணல் நன்னும் மணிசாரல் அநேகதங்காவதம் நண்ணும் வண்ணம் உடையார் வினையாயின நாசமே. மாபதம் அறியாதவர் சாவக சாக்கியர் ஏபதம் பட நின்று இருமாந்துழல்வார்கள் தாம். ஆபதம் அறிவீர் உளிர் ஆகில் அநேகதங்காபதம் அமர்ந்தான் கழல் சேர்தல் கருமமே. தொல்லை ஊழி பெயர் தோன்றிய தோணிபுரத்து இறை நல்ல கேள்வி தமிழ் ஞான சம்பந்தன் நல்லார்கள் முன் அல்லல் தீர உரை செய்த அநேகதங்காவதம் சொல்ல நல்ல அடையும் அடையா சுடு துன்பமே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் மனோன்மணி தாயாருடனுரை அருள்மிகு அநேகதங்காவதநாதர் பெருமான் பொன்னார்மலர் சேவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.